طلع البدر علينا من سنيات البداء وجب الشكر علينا ما دعا لله إلا أيها المبعوث فينا ஒளி ரசூலி ஒளி ஓம கண்ணியம் என்பது அல்லாவுக்கு சொந்தம் அல்லாஹுடைய ரசூலுக்கு சொந்தம் ஓமின்களுக்கு சொந்தம் ஆனால் தான் இதனுடைய நிலைப்பாட்டை கருத்தை விளங்கவில்லை என்றெல்லாம் சொல்கிறார் இதை போல் அல்லா தொடர்பான எல்லாவற்றையும் அல்லா தொடர்புள்ள சஹாயர்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் இறையச்சம் உள்ளவர்கள் என்றெல்லாம் அவர்கள சந்தித்தருகிறார் ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே முஸ்லிம்களிலே சிலர் குறிப்பாக இயக்கங்களிலே ஈடுபட்ட சில பேர் தீனை எப்படி விளங்கி வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய அறியாமையை கண்டு நாம் அந்த நேரத்தில் வேதனைப்படுவதை தவிர வேறு வழி ஏன் சொன்னா ஒரு சியாரத்திற்காக ஒரு இடத்தில் சென்றால் ஒரு ஆழ செலந்தான சிலவை பார்த்து ஆறசூரும் தான் என்று சொல்லிவிட்டார் இதுபோல் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்தெல்லாம் உடனடியாக அவர்கள் இது சிறுக்கள் முடிவு கொண்டு இந்த வார்த்தை சிறுக்க என்று ஒடி சொல்லிக்கொண்டு இதை செய்பவர்களும் சிரிக்கின்ற என்று சொல்லிக்கொண்டு மற்றவர்களை கோபிக்க திட்ட கடுமையான வார்த்தைகளில் அவர்கள் அதை பிரயோகிக்கிறார் மோதிப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு இஸ்லாமிய பத்திரிகை மாத பத்திரிகை அந்த மாதப்பத்திரிகையில செல்லந்தாலை செல்லம் தொடர்பான ஒரு செய்தியை ஒரு கட்டுரையாளர் எழுதி கொண்டு வருகிறார் எழுதி கொண்டு வருகின்ற நேரத்தில் அதனுடைய கடைசியில் அவர் சொல்கிறார் நபியே எங்கள் உயர் உங்களுக்கு அர்ப்பணம் என்று சொல்லி முடிக்கிறார் ஆயினுமே எங்கள் உயிர் உங்களுக்கு அர்ப்பணம் என்று சொல்லி முடிக்கிறார் உடனே அந்த பத்திரிகைக்கு பத்திரிகைக்கு ஒரு ஆள் கடிதம் விடுகிறார் போன் போட்டு திட்டுகிறார் இதெல்லாம் உச்சபட்சமான சிறு நம்முடைய உயிரை கொண்டு போய் ஒரு ஆளுக்கு அர்ப்பணம் என்று சொல்லலாமா இது சிறுக்களை ரொம்ப உச்சபட்சமானது என்றெல்லாம் சொல்லி கடுமையான வார்த்தைகளை அவர் தெரிவிக்கிறார் அருமையான பெருமக்களை மார்க்கத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்ட ஓரளவேனும் குறைந்தபட்ச அறிவுள்ள தீனை விளங்கிய சன்னதாசன பற்றி விளங்கிய அவர்களுக்கெல்லாம் தெளிவாக தெரியக்கூடிய ஒரு வார்த்தையே ரொம்ப தெளிவாக தெரியக்கூடிய ஒரு செய்தியை கூட சிறுக்கென்று தங்களுடைய மனம் போன போக்கின்படி சொல்லுகிறார் என்று சொன்னால் நாம் வேதனைப்படுவதை தவிர என்ன ஒரு ஆளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லி அந்த வார்த்தை அவருக்கு தகுதி இல்லைன்னு திரும்பி விற்கு வந்துடும் வருது அப்படியானால் தங்களை தாங்களே முசுருக்கீன்களாக சிறுக்குவாதிகளாக பட்டி பட்டம் கட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தி அல்லவா அருமையானவர்களே சலதாசமை பார்த்து எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் சஹாபிகள் கண்ணியமான சகாபிகள் அல்லாவுடைய முன்னிலையில் பிதா கபி ஒம்மி நாயகமே என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம் என்று சொன்ன செய்திகள் ஏராளம் ஏறா ஏராளமானது நசைய அறிவித்து வருகிறது ஒரு நாள் ஒரு பெண்மணி வருகிறார்கள் அல்லா பிதா காபி ஓமி என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம் ஆகி என்னுடைய கணவர் எனக்கும் அவருக்கு மத்தியில் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டு என்னுடைய மகனை என்னுடைய பிள்ளையை தன்னோடு அழைத்து செல்ல அவர் நினைக்கிறார் அந்த மகனை கொண்டு நான் பல வகையிலே பயன்படுகிறேன் எனக்கு அவர் பல வேற வேலைகளை செய்து கொடுக்கிறார் இந்த நேரத்தில் என்னுடைய பிள்ளையையும் அவர் தந்த தன்னோடு அழைத்து செல்ல விரும்புகிறார் என்று சொன்ன உடனே சந்தாசன் அந்த பையனை கூட்டார் ஒரு கொஞ்சம் விவரமான பெரிய பையனா இருந்தார் அவரை கூப்பிட்டு செல்லுதானே செல்லம் யாகுலாம் கையனை பிடிக்க நினைக்கிறேன் பிடிச்சுக்கான் அவர் பியதி தாயினுடைய கையை பிடிச்சார் கூப்பிட்டு அப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கு முன்னால் அந்த பெண்மணி சந்தாசனுடைய தருமாருக்கு வந்து என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம் என்று சொன்ன வார்த்தை அதே சில ஏராளமான இருக்கிறது செல்ல செல்லமே சொல்லி இருக்கிறார்கள் செய்தரதிகம் வாத்தவர்களை பார்த்து உகதி யுத்தத்திலே அவர்கள் அம்பெறிந்து கொண்டிருக்கிறார்கள் எதிரிகளை நோக்கி அந்த காலத்தில் உள்ள ஒரு நிலைவார் எதிரிகளை வீழ்த்துவதற்கு அதுதான் பெரிய ஆயுதம் அப்படி அம்பெறியும் பொழுது சல்லா செல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஓமி நீங்கள் எரியுங்கள் என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம் சல்லா அலிசலமே சொல்லியிருக்கிறார் அது மாதிரி அகமது ஹதீஸ் வருது சல்லா செலம் ஒபார்த்தாயிட்டார்கள் ஆகி விட்டார்கள் அப்துல் ரஹ்மான் என்ற ஒரு சஹாபி பெருமகனார் அங்கு வருகிறார்கள் சித்திய கொல்லக்கோ பக்கத்தில் இருக்கிறாங்க சஹாபிகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் திருமுகத்தை மூடி இருந்த அந்த திருமுகத்தை நீக்கி மொத்தம் விட்டான் சொன்னாங்க என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம் இருக்கின்ற அர்பணம் சரி துன்யா விட்டு பிரிஞ்ச காலத்திலேயே எந்த அழகா இருக்கீங்க நாய உங்களுடைய அழகுக்கு நிகர் உண்டா என்று சொல்றதுக்கு முன்னாலே இந்த வார்த்தையை சொன்னாங்க இதற்காக சொல்ல வருகிறோம் மார்க்கத்தில் மிக தெளிவாக நூற்றுக்கணக்கான இடங்களில் சொல்லப்பட்ட ஒரு செய்தியையும் கூட செலவை பற்றி சொல்லப்பட்ட அந்த செய்தியையும் கூட அறியாமல் இதுவெல்லாம் உச்சபட்சமான செருக்கு என்று தங்களுக்கு தாங்களே முடிவு கட்டி கொண்டு மற்றவர்களுக்கு அந்த வார்த்தையை கடுமையான பிரயோகத்தை சிறுக்குங்கிறது சாதாரணமான ஒரு வார்த்தையாது கடுமையான அந்த வார்த்தையை பிரயோகி பிரயோகிக்கிறார் என்று சொன்னால் கடுமையானவர்களை எவ்வளவு அறியாமையில் இந்த சமூகத்தில் சில பேர் இருக்கிறார் என்பதை எண்ணி வேதனைப்பட வேண்டியது செல்லந்தாடு செல்லவம் பத்தி விளங்கலைன்னு அர்த்தம் எல்லாவுடைய ரசூலை பற்றி விளங்கவில்லை ரசூலுடைய வார்த்தைகளின் கனத்தை விளங்கவில்லை செல்லந்தான செல்லம் அவங்க ஒரு காரியத்தை சொல்லிட்டாங்கன்னா அவங்க முன்னிலையில் சொல்லப்பட்ட ஒரு காரியத்தை அங்கீகரித்தாள் என்று சொன்னால் அதை விட அதற்கு அங்கீகாரம் வேற என்ன தேவை ஒரு கிராமவாசிட்ட செல்லதான் செலவு ஒட்டகத்தை வில பேசுவாங்கன்னா ஒரு ஒட்டகத்தை விலை பேசினாள் அவர் வித்துட்டாரு வித்த பிறகு அதற்குண்டான பணத்தை எடுப்பதற்கும் அதை கொடுப்பதற்குமாக வேண்டி உள்ள பணியில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது இன்னொரு ஆள் கொஞ்சம் வேலை கூட கேட்டார் கூட கேட்ட உடனே அவரு கொடுக்கலாமான்னு இவர் நினைக்கிறார் இந்த கிராமவாசி ஏற்கனவே என்கிட்ட வித்திட்டீங்களே அப்படின்னு சொன்னார் ஏற்கனவே உங்க ஒட்டையத்தை வித்திட்டீங்களை ரெண்டாயிரம் இன்னொரு ஆள் வேலையை சொல்ல முடியும் அவர் சொன்னார்லா வல்லாஹி எடுத்துக்கோ அல்லாமி சந்தி நான் உங்களுக்கு மிகலேன்னு அவர் சொல்றார் அந்த கிராமவாசி உடனே அந்த கிராமவாசியை கேட்கிறாரு அப்படியானா உங்களுக்கு சாட்சியாக இருக்குதான் நான் வித்துட்டேங்கிறது சாட்சி இருக்குதான்னு கேட்டான் அடுத்து ஹுசைமா அவர்கள் வந்தான் அது அடுத்து ஹுசைமா இருந்தால் தரானு சொன்னாங்க ஆனா சேகர் நான் சாட்சி சாட்சியும் நான் சாட்சியும் சொன்னாங்க சரி அவர் வித்துட்டா இருப்பா சாட்சி இருக்கலாம் வந்து வித்துட்டே இருக்கும் அதுக்கு பிறகு சந்தாசன் ஹுசைமா கூப்பிட்டு கேட்டாங்க ஹுசைமா நாங்க ரெண்டு பேரும் பேசுற நேரத்துல பல பேர் இருந்தாங்கன்னா நீங்க இல்லையே நீங்க எப்படி சாட்சி சொன்னீங்கன்னு நான் தான் அந்த விலைக்கு வாங்கினேன் அவர் அந்த விலைக்கு வித்துட்டாரு அப்படிங்கிறது நீங்க சாட்சி சொன்னீங்களே என்னன்னு கேட்டான் ஆகியமே சொல்லாசன் மீது உள்ள கண்ணியம் அவர்களுடைய வார்த்தையின் மீது உண்டு உண்டான உண்மையும் சத்தியத்தும் அதன் மீது உண்டான நம்பிக்கையும் ஆகியமே தாங்க எவ்வளவு விஷயத்த சொல்றீங்க எல்லாத்தையும் நாங்க நம்புறோம் இது சாதாரணமான விஷயம் அதனால நீங்க சொன்னது நிச்சயமா தாங்கள் சொல்லி இருக்கிற உறுதியாக நம்பி நான் சொன்னேன் அவர்கள் இனிமேல் சாட்சி ஒரு சாட்சின்னா ஹுசைமா இருந்தா தரான்னு சொன்னாங்கன்னா ரெண்டு சாட்சியும் சொன்னார் அவனுடைய சாட்சி ரெண்டு சாட்சிக்கு நிகர் வெறும் பாராட்டுறைக்காக நபி அவர்கள் சொல்லவில்லை சகாதுகள் இதை சட்டமாக நினைத்தார் சல்லாசன் சொல்லிட்டாங்கன்னா அந்த சட்டம் சட்டமாக கருதினார்கள் பின்னாலு செய்தா செய்த அல்லாஹாலுடைய செய்து கொண்டு சாபித்தல்லாவுடைய பொறுப்புல குரான் அல்ல ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு நிலை எழுத்து பூர்வமா ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்தது அல்லவா பல பேர் எழுதி வச்சிருந்தாங்க அந்த எழுத்தை எல்லாம் அதற்கு செய்து கொண்டு சாபித்தல்லாவத்தரானு அதை வாங்கி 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 சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படி சேர்க்கிற நேரத்துல அதடுத்து ஹுசைமார்கள் எல்லாத்தரணும் அவங்களிடத்துல ஒரு ஆயத்து இருந்துச்சு சௌபாவுடைய சூராபின் கடைசி ஆயத்துகள் அவங்க வந்த உடனே இந்த ஆயத்து இருக்குதுன்னு சொன்னாங்க சொன்னால் சாட்சி ஒரு சாட்சி தான் இருக்கிறாங்க செய்து செய்த நிபந்தனை வச்சிருந்தாங்க அதை எழுதுவதற்கு குறைந்தபட்சமா ரெண்டு சாட்சி வேணும் அதனாலதான் அதை உமர்வனு எல்லாத்தரனு ஒரு காரியத்தை ஒரு ஆயத்தை சொன்னார்கள் அதை செய்திருந்தான்னு ஏத்துக்கிற இல்ல சாட்சி ரெண்டு எங்கன்னு கேட்டான் ஒரு சாட்சி தான் ரெண்டு சாட்சி இருந்தா தான் ஏக்க முடியும்னு சொன்னாங்க உமர் அல்லாத்தாலுடைய விஷயத்துல யார் உமர் அதற்கு உமர் அல்லாருடைய விஷயத்துல சொன்னாங்க ஆனால் அதற்கு செய்த ஹுசைமார் இல்லாத்தரன் அவர்கள் ஒரு ஆயுதை சொன்ன நேரத்தில் அதை அவர்கள் எழுதி கொண்டார்கள் காரணம் என்னன்னு சொன்னா அதற்கு ஹுசைமார் இல்லாத்தனுடைய சாட்சி ரெண்டு சாட்சிக்கு நிகர் என்று கண்மணி ரசூல் சொன்னார் சொல்லியிருக்கிறார்னு சொன்னார் சூரியன் வார்த்தையின் கணத்தை கண்ணியத்தை இந்த தீனை புரியலன்னு சொன்னா புரியாமல் சின்ன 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 அற்பமான விஷயங்களுக்கு எல்லாம் அல்லாவுக்குன்னு ஒரு கண்ணியம் உண்டு அவனுடைய ரசூலுக்குன்னு ஒரு கண்ணியம் உண்டு பௌமீன்களுக்கு ஒரு கண்ணியம் உண்டு கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவைகளுக்குன்னு ஒரு கண்ணியம் உண்டு தாபாவுக்கு ஒரு கண்ணியம் உண்டு ஹஜரு அசுதுக்கு ஒரு கண்ணியம் உண்டு ஜம்சம் ஈருக்கு ஒரு கண்ணியம் உண்டு ஒவ்வொன்றுக்கும் உள்ள கண்ணியம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா அந்த கண்ணியத்தை அதற்கு கொடுக்கும் பொழுதே இந்த தீனிலே மார்க்கத்திலே பெரியவர்கள் இந்த தீனின் மேன்மையாளர்கள் அவங்களுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குதுன்னு முர்மினி நல்லா சொல்லலையா அவங்களுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது அந்த கண்ணியத்தை பிறருக்கு கொடுக்கின்ற நேரத்தில் அதற்கெல்லாம் செருக்கென்று பட்டம் வைத்துக் கொண்டு கடுமையான வார்த்தைகளாலே கடுமையான எழுத்துக்களாலே அதை சவிக்கிறார்கள் சொன்னவர்களை திட்டுகிறார் என்று சொன்னால் மார்க்கத்தினுடைய அடிப்படையை கூட விளங்காமல் இருப்பதை நினைத்து என்ன சொல்வார் மக்களே அதனால ஒரு வார்த்தை அது வெல்லும் கொல்லும்னு சொல்லுவாங்க யாரை பார்த்து எந்த வார்த்தையை சொல்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதை கவனத்தில் வைத்துக் வேண்டும் எனவே வீண் என்பது அதை சரியாக விளங்காமல் வரலாற்றை விளங்காமல் இந்த மார்க்கத்தை புரியாமல் தங்களுடைய மனம் போன போக்கில் அந்த வார்த்தைகளை சொல்வது சொல்லக்கூடிய விஷயத்துல கவனம் என்பதுவேன் இங்க வாப்பு சிறுதி செய்கிறார் ஒரு சொன்னார் அங்க என்ன வாப்பு பார்த்து முசிரிக்குன்னு சொல்லிட்டா இன்னொரு சட்டம் என்ன தெரியுமா அவர் சொத்தை நீ வாங்க முடியாதுன்னு சொன்னாங்க அவர் சொத்து உனக்கு சொந்தமில்லை அப்போ பார்த்து முசிறிக்குன்னு சொல்லியாச்சுன்னா அவர் செய்தார் செய்யல அவர் இருக்கட்ட நீ அவரும் முசரிக்கு பட்டம் கொடுத்தா அதுக்கு அடுத்துள்ள சட்டம் அவருடைய எந்த சொத்துக்கும் நீ சொந்த அவரு காவிராயிட்டாரு நீ முஸ்லிமாயிட்ட அவருடைய சொத்து உனக்கு வாரிசு ஆகாது மக்களே அதனால மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை தெரியாமல் மார்க்க விஷயங்களில் விளையாடுவது என்பது ஆபத்தானது என்பதை கவனத்தில் வேண்டும் அல்லா இந்த தீனை சரியான முறையில் விளங்கி அதன்படிவே நடந்து இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகன்களில் அந்த நம்மையும் نم سندري غلائم قبول شئي آمين آمين يا رب العالمين وآخر دعوانا الحمد لله رب العالمين سبحان الله وبحمده الله سبحان الله بحمد الله سبحان الله لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك